நடிகர்களின் பின்னால் இளைஞர்கள் சென்று ஆடி பாடி போதைகளுக்கு அடிமையாகி வீணாவதை திமுகவினர் தடுக்க வேண்டும். தலைவர் சொல்வதை செய்யும் தபால்காரன் நான் என முன்னாள் அமைச்சர் நாசர் திமுகவினருக்கு அறிவுரை. இளைஞர்கள் நடிகர்களின் பின்னால் சென்று ஆடி பாடி போதைகளுக்கு அடிமையாகி வீணாவதை திமுகவினர் தடுக்க வேண்டும். தலைவர் சொல்வதை செய்யும் தபால்காரனாக நான் இதை உங்களிடம் சொல்கிறேன் என முன்னாள் அமைச்சர் நாசர் திமுகவினருக்கு அறிவுரை வழங்கி பேசினார். திருவள்ளூர் அடுத்த வேப்பம்பட்டு அருகே கிழக்கு ஒன்றிய திமுக பொது உறுப்பினர்கள் கூட்டம் இன்று காலை 10 மணி முதல் பிற்பகல் 1 மணி வரை நடைபெற்றது. இந்த கூட்டத்திற்கு ஒன்றிய துணை செயலாளர் ஞா. ரமேஷ் தலைமை தாங்கினார். நிர்வாகிகள் மு. ராஜா, ப. மகேஸ்வரி, பால விநாயகம், ஏ. குட்டி என்கின்ற பக்தவச்சலு, ஆர். திலீப் ராஜ் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். ஒன்றிய செயலாளர் சே. பிரேம் ஆனந்த் அனைவரையும் வரவேற்றார். இதில் முன்னாள் அமைச்சர் ஆவடி ச. மு. நாசர் எம்எல்ஏ, தலைமை செயற்குழு உறுப்பினர் பூந்தமல்லி எம்எல்ஏ ஆ. கிருஷ்ணசாமி ஆகியோர் சிறப்பு விருந்தினர்களாக கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினர். இந்த கூட்டத்தில் நிர்வாகிகள் கே. ஜே. ரமேஷ், மா. ராஜி, காயத்ரி ஸ்ரீதரன், ப. நரேஷ்குமார், பொதுக்குழு உறுப்பினர்கள் த. எத்திராஜ், ஜி. விமல் வர்ஷன், we. Kumar, Kanchana Sudhakar, மாநகர ஒன்றிய நகர பகுதி பேரூர் நிர்வாகிகள் சன் பிரகாஷ், த. தங்கம் முரளி, ஜி. நாராயண பிரசாத், மாவட்ட அணிகளின் அமைப்பாளர்கள் கே. சுரேஷ்குமார், we. Thiagarajan, பெ. வினோத், திருவள்ளூர் ஒன்றிய குழு துணைத் தலைவர் எம். பர்கத்துல்லா கான், மாவட்ட அணிகளின் துணை அமைப்பாளர்கள் பி. ராமானுஜம், கு. கருணாகரன், ஏ. ஆல்பர்ட் என்கின்ற Anbu, V. Hari, V. Udhayakumar, P. Saravanan, Mothis Jithu, Deiva Sigamani, Das என்கின்ற Narayanasamy, K. Edwin, S. Satishkumar, Kathiravan, Gajalakshmi, R. Raji. ஒன்றிய குழு உறுப்பினர்கள், ஊராட்சி மன்ற தலைவர்கள் Sangeetha Raj, Vedavalli Satishkumar, Rajeswari Sekar, Daisy Rani Albert, Jeru Jones, Priyadharshini Sridhar, T. Srinivasan, E. Srinivasan, தகவல் தொழில்நுட்ப அணி நிர்வாகிகள் மணிகண்டன், செல்வி ஜீவா, ப. ஆதவன் ஆகியோர் கலந்து கொண்டனர். முடிவில் மாவட்ட பிரதிநிதி EN Sekar நன்றி உரையாற்றினார். இக்கூட்டத்தில் முன்னாள் அமைச்சரும் திருவள்ளூர் திமுக மத்திய மாவட்ட செயலாளருமான ஆவடி ச. மு. நாசர் பேசும்போது, மாவட்ட செயலாளரின் திமிரு, கொழுப்பு, அகங்காரம் எனக்கு எப்பொழுதும் இருந்ததே இல்லை. ஒரு தபால்காரரை போல்தான் நான் செயல்படுகிறேன். தலைமை சொல்வதை தொண்டர்களிடம் சொல்லுவேன். உங்களின் கோரிக்கைகளை தலைமையிடம் சொல்லுவேன். சில நேரங்களில் பணிகள் சம்பந்தமாக வருத்தப்பட்டு பேசுவேன். பின்னர் தோளில் கை போட்டு அரவணைப்பேன். தலைமை இருக்கின்ற பணியை எந்த பணியாக இருந்தாலும் முதன்மையாக இருந்து பணியாற்றுவேன். கடந்த 43 ஆண்டுகளாக தலைவர் மு.க. ஸ்டாலின் கண் பார்வைக்கு ஏற்றாற்போல் செயல்படுவேன். 43 ஆண்டுகள் விசுவாசியாக அவர்களின் காலடி ஏந்தி அவருடன் பயணித்தது போதும். இனிமேல் இந்த பதவியில் இருக்க வேண்டிய அவசியம் கூட இல்லை. அதன் பிறகு நீங்கள் எல்லாரும் தயாராக இருங்கள். இளைஞர்களுக்காக வழிவிட்டு நான் பதவியை விட்டு கொடுத்து ஒதுங்க தயார். நீங்கள் உழைப்பு உழைப்பு என்ற தாரக மந்திரத்தில் ஏற்றி உழைத்தால் பதவி உயர்வு நிச்சயம். சாதாரண செயற்குழு உறுப்பினராக இருந்த நமது தலைவர் மு.க. ஸ்டாலின் தற்பொழுது உயர்ந்த பதவியை தனது உழைப்பின் காரணமாக அடைந்துள்ளார். தொண்டர்கள் உழைப்பை மூலதனமாக கொடுத்தால் வட்ட செயலாளர், நகர செயலாளர் உள்ளிட்ட பதவிகளை விரைவில் அடையலாம். நம்முடைய இளைஞர்கள் தவறான முறையில் சினிமாக்காரர்கள் பின்னாடி செல்வதை தடுக்க வேண்டும். ஆடி பாடி வீணாக போவதை விட கொள்கை திராவிட கழகத்தில் தன்னை ஈர்த்து கொள்ள தடம் புரளாமல் சினிமாவில் தோற்றவர்கள் எல்லாம் தற்போது அரசியல் வந்துவிட்டனர் என்று பேசினார். அதனைத் தொடர்ந்து பேசிய பூந்தமல்லி சட்டமன்ற உறுப்பினர் கிருஷ்ணசாமி, நடந்தே சென்று மக்களை சந்தித்து ஆட்சிக்கு நமது முதல்வர் வந்துள்ளார். இந்த ஆட்சி 50 ஆண்டு காலம் தொடர திமுகவினர் உழைக்க வேண்டும் எனவும் பேசினார். மேலும் இளைஞர் அணி ஓட்டுகள் சினிமா மோகத்தால் நடிகர் விஜய் போன்ற கட்சிக்கு போக விடாமல் திமுகவினர் தடுக்க வேண்டும் எனவும் திமுகவினரை கேட்டுக்கொண்டார்.
Audio Jungle.